எப்பேற்பட்ட சனி தசையாக இருந்தாலும், அதாவது ஏழரை சனியோ கண்டக ஏழரை சனினா கண்டக சனியோ ஜென்ம சனியோ அல்லது அட்டமத்து சனியோ அத்தாஷ்டம சனி, எந்த சனியாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து சும்மா லேசாக அந்த சனிக்குள்ள இதை மட்டும் காட்டுமே தவிர மித்த எந்த இதுலேயும் பாதிப்பு ஏற்படாது. ஜோதிட சாஸ்திரப்படி இந்தந்த ராசிகள், அது எந்தெந்த ராசினா சிம்மம், கடகம், தனுசு, விருச்சகம், மேஷம், இந்த ராசிகளுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா சனி வந்து அவங்களுக்கெல்லாம் நட்பு கிரகம். அதனால் எந்த ர பிரச்சனையும் வராது. சனி திசைக்குள்ள சாதாரண இதெல்லாம் நடக்குமே தவிர மற்ற இதெல்லாம் அவங்க வந்து அதுலேருந்து வி விடுதலை ஆகிடுவாங்க. ஏன்னா எந்த தடையும் வராது. ஆனால் கஷ்டம் வர்ற மாதிரி மனசுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப கஷ்டம்லாம் இந்த ஏழரை சனி ஜென்ம சனியெல்லாம் மற்ற ராசிகள்லாம் படுற அது வந்து உங்களுக்கு இருக்காது.